எங்க அப்பா மலையாளி, எங்க அம்மா வந்து தெலுங்கு. நான் தமிழ்.
<laughs>
அப்போ மலையாள படத்துல வந்து 3 படம் நடிச்சுட்டேன் நாயகனுக்கு முன்னாடி.
ஓ!
அப்புறம் தான் நாயகனோட வாய்ப்பு இருந்தது.
ம்.
ஸோ மம்மூட்டின் அங்கிளோட, மோகன்லால் அங்கிளோட, ரகுமான் அங்கிளோட இவங்களோடலாம் நடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நாயகனோட வாய்ப்பு வந்தது.
ப
நாயகனோட வாய்ப்பு எப்படி வந்ததுன்னா, அப்பாவோட ஃப்ரெண்டு மூலியமா தான் வந்தது. ஆனா அதுவும் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்கு. எனக்கு அவ்வளவு ஞாபகம் இல்லை. எனக்கு அப்ப வந்து 5.5 வயசு.
ரொம்ப சின்ன வயசு தான் இல்லையா? சோ பெருசா மெமரீஸ் இருக்காது அதுல.
ஸோ ரொம்ப சின்ன வயசு தான். கொஞ்சம் கொஞ்சம் மெமரி இருக்கு, ஆனா அவ்வளோ கிடையாது. அந்த வாய்ப்பு எப்படி வந்ததுன்னா, எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு மூலியமா அந்த வாய்ப்பு வந்தது.
ஷூட்டிங் ஏதாவது சின்ன மெமரீஸ் ஞாபகம் இருக்கா? கமல் சாரோட பண்ணது?
அந்த படம் நடிக்க போகும்போது எனக்கு அவரு தான் கமல் அங்கிள், அவர் ஒரு பெரிய ஹீரோ, உலகமே கொண்டாடுற ஒரு நடிகர்ன்றது எனக்கு தெரியாது. சொல்லப்போனா எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் மெமரிஸ் இருக்கு. அப்போ வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுப்பாரு, ரொம்ப நல்லா பழகுவாரு. அப்புறம் மணிரத்னம் அங்கிளோட மடியிலேயே தான் பாதி நேரம் உட்காந்துட்டு இருப்பா. அது மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன்னா அவரு வந்து நிறைய எனக்கு சாக்லேட்ஸ் வாங்கி கொடுப்பாரு. அதனால எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்கு.